ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரை டவுன் சர்வே நடந்து டவுன் சர்வே பட்டா கொடுக்கப்பட்ட விவரங்கள் எங்க இருக்கு அப்படின்னா, எந்தெந்த ஊர்னா சென்னையில நடந்தது, ஊட்டியில நடந்தது, குன்னூர் டவுன்ல நடந்தது, வாணியம்பாடியில நடந்தது, திருப்பத்தூர் டவுன்ல நடந்தது, குடியாத்தம்ல நடந்தது, காஞ்சிபுரத்துல நடந்தது, ம மயிலாடுதுறையில நடந்தது, தஞ்சாவூர்ல நடந்தது, கும்பகோணத்துல நடந்தது, திருச்சியில நடந்தது, ஸ்ரீரங்கம் தனியா நடந்தது, மதுரை நடந்தது, திண்டுக்கல் நடந்தது, பெரியகுளம் நடந்தது, பழனி நடந்தது, கோயம்புத்தூர் நடந்தது, கரூர் நடந்தது, ஈரோடு நடந்தது, சேலம் நடந்தது, கடலூர் நடந்தது, மன்னார்குடி நடந்தது, நாகப்பட்டினம் நடந்தது. ஆக மொத்தம் இந்த இருபத்தைந்து நகரங்கள் மட்டுமே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரை பத்தாண்டுகளில் நகர நில அளவை நான் சொன்னது போல் ஐந்து ஏக்கரிலிருந்து பத்து ஏக்கர் வரை அல்லது பெரிய அடர்த்தி இல்லாத இடங்களில் நாற்பது ஏக்கர் வரை சிறு சிறு பிளாக்காக பிரிக்கப்பட்டு அந்தந்த மக்களுக்கு அந்த கணக்கிலே அவர்களுக்கு பட்டா கொடுத்தார்கள் தமிழகத்தில் இருக்கின்ற இந்த இருபத்தி ஐந்து நகரங்களில். மெட்ராஸ் பிரசிடென்சியில இதுல மலபார் நடந்தது. நான் தமிழகத்தில் இருக்கின்ற இருபத்தஞ்சு நகரங்களை மட்டும்தான் எடுத்திருக்கிறேன் அந்த பீரியட்ல. அதே பீரியட்ல மலபார் நடந்தது, திருப்பதியில நடந்திருக்கு. நான் அதெல்லாம் இங்க கொண்டு வரல. அப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு டவுன்ல டவுன் சர்வே ஃபர்ஸ்ட் நடந்தது அப்படி என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.